ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோயம்புத்தூர் ட்ரிப் பார்ட் 2 வீடியோ தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துருந்தாங்க. வெரைட்டி தோசை, இட்லி, அப்புறம் கிச்சடி, வடை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டுக்காக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்டு ஒரு காஃபி, நான் ஒரு டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த ஹோட்டல் தான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். ஹோட்டல் ரொம்ப நீட்டாக இருந்தது. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஹோட்டல்லேருந்து கரெக்டாக 9 மணிக்கு கிளம்புனோம். நேராக ஆர்எஸ்புரம் பஸ் ஸ்டாப் வந்து அங்கேருந்து காந்திபுரத்துக்கு பஸ் ஏறி காந்திபுரம் வந்தாச்சு. திருப்பி காந்திபுரத்துலேருந்து மருதமலை பஸ்ஸில் ஏறி மருதமலைக்கு பஸ்ஸில் போயிட்டோம். அதுவும் நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா 2 நாளாக மழைன்னு சொன்னாங்க. அதனால் இன்னுமே கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதான், மருதமலை வந்தாச்சு. பாருங்கள், இறங்கி பார்த்தா வானமும் மேகமும் ஒன்றா சேர்ந்து அவ்வளோ அழகாக இருந்தது. சுத்தமாக சம்மர் மாதிரி தெரியல, அவ்வளோ கூலிங்காக இருந்தது கிளைமேட். பஸ்ஸை விட்டு ஸ்டாப் இறங்கி அந்த என்ட்ரன்ஸ்க்கு உள்ளே வந்து 2 பாதை இருந்தது. இந்த பக்கம் வந்து நம்ம பஸ்ஸுலேயே மலைக்கு போகலாம், இந்த பக்கம் வந்து நடந்து போகிற பாதை. மலை மேலே ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வாடகை கார் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கோயில் சார்பாக 2 பஸ்ஸும் இருந்தது. மலை மேலே ஏறுறதுக்கு பஸ் ஃபேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ். இறங்குனவங்களில் நிறைய பேர் எங்களை மாதிரியே மலைக்கு நடந்தே வந்தாங்க. நிறைய பேர் பஸ்ஸில் போனாங்க, நிறைய பேர் வாடகை கார் வச்சு போனாங்க. நம்ம இறங்குன இடத்துலேருந்து மலை ஏறுற என்ட்ரன்ஸ் வரைக்குமே நிறைய கடைகள் இருந்துச்சு. கடைகளில் பார்த்திங்கன்னா நிறைய சாமி ஃபோட்டோஸு, சிலைகள், அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருந்தது. சாப்பிட்ற ஐட்டம்ஸ் ரொம்ப இருந்தது. மலைக்கு ஏறுறவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்ற ஐட்டம்ஸ்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போனாங்க. நாங்கள் வந்து நடந்தே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு மொத்த வேண்டுதலையும் வச்சு நடந்து போக ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே முருகரோட வாகனம் மயிலை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலே போனதுனால கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வெயில் அவ்வளோவா தெரியல. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நல்லா கிடுகிடுன்னு ஏறிட்டோம். அப்போ ஒன்றுமே தெரியல. ஆனால் போக போக பார்த்திங்கன்னா நாக்கு தள்ளிடுச்சு. மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் கூட்டமாக தான் ஏறினோம். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும் தான் நடந்துகிட்டு இருந்தோம். அந்த கூட்டம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டம் வந்துச்சு, அவங்க எங்களோட வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களும் மேலே போயிட்டாங்க. அந்தளவுக்கு அவங்களாம் ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படியெலாம் பார்த்திங்கன்னா நடப்பாதை மாதிரி விட்டு அப்புறம் ஒரு 5 படி, அப்புறம் ஒரு நடப்பாதை மாதிரி விட்டு 2 படி 3 படி இப்படி ஏறுறதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக தான் இருந்தது. படி ஏறும்போது நமக்கு முடியலன்னா கூட உட்காந்துக்கிட்டு போகிற மாதிரி வசதியாக 2 பக்கமும் அந்த கட்டை சுவர் இருந்துச்சு. நடந்து போகும்போது நமக்கு டயர்டானாலும் சரி, அப்புறம் வயசானவங்களும் சரி, நம்ம அந்த கட்டை சுவத்தில் உட்காந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போகலாம். அந்த படிக்கட்டில் பார்த்திங்கன்னா மண்டபம் மாதிரி அங்கங்கேயே கட்டி விட்டுருந்தாங்க. நல்லா நிழலாக உட்காந்துட்டு போகிறதுக்கு வசதியாக. ஆனால் நாங்கள் காலையிலே போனதுனால வெயில் அவ்வளோவா கிடையாது. அந்த மண்டபம் மாதிரி கட்டி விட்ட இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருந்தது. சாப்பிட்ற பொருள்லாம் நிறையா இருந்தது. தர்பூசணி, மாங்காய், நெல்லிக்காய், அப்புறம் வெள்ளரிக்காய், இந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டம் வந்து நிறைய இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பஸ்ஸு போகிற ரூட் வந்து தெரியும். பஸ்ஸு போகுது பாருங்கள். நாங்களும் பாதி தூரம் ஏறினதுக்கு அப்புறம் தான் சரி நம்மளும் பஸ்லேயே போயிருக்கலாமே அப்படின்னு யோசித்தோம். இந்த மாதிரி நம்ம நிறைய நேரம் நடக்க வேண்டிய இடங்களுக்கெல்லாம் நம்ம ஃபேமிலியோட இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட போகும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பேசிக்கிட்டே போகிறதுக்கு டயர்ட்னஸும் தெரியாது, போர் அடிக்காது. மேலே சாமி பார்த்துட்டு திரும்பி நிறையா பேர் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருந்தாங்க.
கீழே மலை ஏறும்போது நம்ம பார்த்த ரோடை இந்த இடத்துக்கிட்ட தான் அந்த மலை ஏறுற பாதையும் ரோடும் ஒன்றா மீட் பண்ணிச்சு. ஒரு வழியாக மலை மேலே ஏறி வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாய்க்கு சரியான ஃபைட்டு. அதுக்கு ஒரு பாட்டி பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 2 ஸ்டெப் ஏறிட்டு நீங்கள் அங்கேருந்து அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் படியேறி போனோம்னா நம்ம மூலவர் சாமியை பார்க்கறதுக்காக அங்கே ஒரு லைன் போயிட்டு இருந்துச்சு. நாங்களும் போய் அந்த லைனில் நின்றுக்கிட்டோம். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிற வரைக்கும் மொபைல் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா மொபைலாக இருக்கட்டும் கேமராவாக இருக்கட்டும் உள்ளே வந்து அனுமதி இல்லைன்னு போட்டிருந்தது. அதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா செல் மொபைல் வந்து பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. கர்ப்பகிரகத்தை சாமியே மூலஸ்தான சாமியே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் டிவியில் பார்த்தீங்கன்னா எந்த சாமியாக இருந்தாலும் அவ்வளோ கிளியராக அழகாக அந்த அபிஷேகம் பண்ணும்போதும் ஆராதனை பண்ணும்போதும் அந்த சாமி வந்து அவ்வளோ கிளியராக காமிக்கிறாங்க. அது என்ன லாஜிக்குன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. அங்கே வந்து சாமியை பார்க்கறதுக்காக ஒரு பெரிய க்யூ போயிட்டு இருந்தது. அந்த லைனில் நாங்களும் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வேண்டிக்கிட்டு வேண்டுதல் வந்து அங்கே பிரதட்சணம்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி வந்து ஒரு ஃபேமிலிக்கு அருள்வாக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது கோவில் கோபுரம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ சாமிக்கு வாங்கிட்டு போயிருந்தோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வடபழனி கோயில் மாதிரியே சேவல்லாம் நிறையா நேர்ந்து விட்டுருந்தாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இதுக்கப்புறம் மொபைல் வந்து not allowed. இது வேறு யாராவது சிசிடிவி கேமரா மூலமாக பார்த்து மொபைலை பிடுங்கிட்டா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு பேக் உள்ளார போட்டுட்டேன். எந்த கோவிலாக இருக்கட்டும் அந்த சாமியை வந்து நம்ம வீடியோ எடுத்து போட முடிய மாட்டேங்குது. அந்த வாசல் என்ட்ரன்ஸ் வரைக்கும் தான் நம்மளால் எடுக்க முடியுது. ஆனால் நம்ம அந்த கோயிலுக்கு நம்ம சாமி கும்பிட போய் கடைசியில் அந்த சாமியை நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்தால் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கல் கல் கல்லாக அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தப்ப அவங்களே ஒருத்தவங்க எதுக்காக இது மாதிரி அடுக்குறாங்கன்னு கேட்டதுக்கு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நம்ம வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை வீடு கட்டணும்னு நம்ம நினச்சாலும் இங்கே வந்து இந்த மாதிரி கல்லை எடுத்து வச்சு அடுக்கும் பொழுது நமக்கும் அந்த வீடு கட்டுறது நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோவிலை இப்படி சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் இருந்துச்சு. அங்கே எல்லோரும் போயிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் அங்கே போய் பார்த்துலான்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பக்கமாக போய் இறங்கினோம். இங்கே முருகர் சாமியை கும்பிட்டுட்டு எல்லாருமே அந்த பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கும் கூட்டம் கூட்டமாக போயிட்டு வந்துக்கிட்டுமா இருந்தாங்க.
இதுதான் அந்த பாம்பாட்டி சித்தர் கோயில். சாமி கும்பிட்டு வெளியில் வந்தால் அங்கே நிறைய பேர் அந்த தியான நிலையில் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்து எழுந்து வந்தாங்க. ஸோ நாம்பளும் அதே மாதிரியே உட்காந்துருந்து எழுந்து வந்தாச்சு. அப்புறம் திரும்பி வரும்போது பிரசாத ஸ்டாலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம். மலை ஏறுறதை விட மலை இறங்குறது வந்து ஈஸி தான். ஆனால் மணி வந்து இப்போவே 2. இதுக்கு மேலே நம்ம ஹோட்டல் ரூம் போய் லக்கேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஈஷா டெம்பிள் போய் அங்கே அதை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே நம்ம ஊருக்கு கிளம்பணுங்கிறதுனால சரி டைம் இருக்காது நடந்து போகிறதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பஸ்ஸில் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். எப்போவுமே நம்ம பஸ்ஸில் ஏறி தான் டிக்கெட் எடுப்போம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் எடுக்க முடியாது. நம்ம பஸ் ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே கோவிலே ஒரு கவுண்டர் இருக்குது பஸ்ஸில் போகிறவங்களுக்கு. அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நம்ம பஸ்ஸுக்கு போக முடியும். நாங்கள் டிக்கெட் எடுக்கும்போது அந்த பஸ்ஸு வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஸோ அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்கள கீழே கொண்டு இறக்கி விட்டுட்டு திருப்பி அங்கே எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு அந்த பஸ்ஸு ஃபுல்லாக ஆன பிறகு தான் இங்கே மேலே வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போக முடியும். ஒரு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. இந்த டிக்கெட் கவுண்டர்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கோவிலோட கோபுரம் வந்து. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே பஸ்ஸு வந்து நாங்கள் டிக்கெட் எடுக்கும்போது ஆள் கம்மியாக இருந்தது. அப்புறம் பஸ்ஸு வர்றதுக்கு 30 மினிட்ஸ் ஆனதுனால நிறைய கூட்டம் சேர்ந்துருச்சு. அப்புறம் எல்லாரும் போய் அடித்து பிடிச்சிக்கிட்டு ஏறியாச்சு. பஸ்ஸு ஃபுல்லாகவும் பஸ் எடுத்துட்டாங்க. மலையிலேருந்து கீழே இறங்குற வரைக்கும் சீனரி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இறங்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துருச்சு கீழே. மருதமலைக்கு போயிட்டு வந்திருந்தது வந்து மனசுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் சரி நம்ம இந்த கோயிலுக்கு வந்த ஞாபகமாக ஏதாவது வாங்கணுங்கிறதுக்காக ஒரு வேல் மட்டும் வாங்கணும். இந்த பித்தளை வேல் பார்த்திங்கன்னா அது ஸ்டீல் தான், முலாம் மட்டும்தான் பூசிருக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அது அப்புறம் விளக்குனா கருப்பாக போயிடுங்கிறதுனால நான் ஆல்ரெடி கருப்பாக இருக்கிறதே வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான், மருதமலை ட்ரிப் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் ஹோட்டல் ரூம் போய் லக்கேஜெல்லாம் எடுத்துக்கிட்டு ஈஷா கிளம்ப போகிறோம். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஈஷா டெம்பிளில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.